ஹாய், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay மற்றும் என்னுடன் Dora
Hi friends.
வந்துட்டாங்க திரும்ப. ஹாய். இங்கே மினிஸ்டர் ஆகணும்னா, எஸ்பெஷலி பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி மூணு லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நீங்கள் என்டையர் இந்தியாவுக்கு மினிஸ்டராக இருக்கிறீங்க, யூனியன் மினிஸ்டராக இருக்கீங்க, என்டையர் இந்தியாவுக்கு நீங்கள் பிரைம் மினிஸ்டராக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இருபத்தி மூணு லாங்குவேஜும் படிச்சுட்டு வாங்க.
நீ ஒருத்தன் படிச்சிருந்தனா நீ எங்கள் ஸ்டேட்டுக்குள்ளே வரும்போது நாங்கள் உங்கள் கூட கனெக்ட் ஆகிருப்போம். கரெக்டோ? இவனுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மூணே மூணு விஷயந்தான். ஒன்று ஹிந்தி எதிர்ப்பு, அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவானுங்க. அடுத்து சாமியை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவானுங்க. அதுவும் இல்லைன்னா இருக்கே இருக்கே நம்ம கோமாதா, அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவானுங்க.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறது ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி. நம்ம ஊரில் மழை காலம் வெயில் காலம் சீசன் இருக்கா மாதிரி தமிழ்நாடு பாலிடிக்ஸில் ஒரு சீசன் உண்டு. அந்த சீசன் பேர் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். இந்த ஹிந்தி எதிர்ப்பு பற்றி போன வருஷம் பேசினாங்க, போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பேசினாங்க, இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி பேசினாங்க, ஐம்பது வருஷம் முன்னாடி பேசினாங்க, ஏன் நூறு வருஷம் முன்னாடியும் பேசிட்டாங்க. ஆனாலும் பானிபூரி விற்க முடிஞ்ச அளவு கூட ஹிந்தியை தமிழ்நாட்டில் விற்க முடியல. இந்த ஹிந்தி எதிர்ப்புனால யாருக்கு நஷ்டம் யாருக்கு லாபம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பற்றின ஹிஸ்ட்ரியை நம்ம ஏற்கனவே பராசக்தி படத்தோட டீசரில் ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருப்போம். இது வரைக்கும் பார்க்காதவங்க நம்ம சேனலில் பராசக்தி டீசர் ரிவ்யூவை பாருங்கள். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி தமிழ்நாட்டில் நடந்த வரலாறை ரொம்ப டீட்டெயில்டாக சொல்லியிருப்போம். சரி, பிரச்சனைக்கு வருவோம். தர்மேந்தர் பிரதான் ஒரு மத்திய அமைச்சர். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு ஏற்றுக்காததால் தமிழ்நாடு தர வேண்டிய ரெண்டாயிரம் கோடி நிதியை நாங்கள் தரலை அப்படிங்கிறாரு. இதை கேட்டவுடனே தமிழ்நாடு அரசியல் களம் சூடாயிடுது. உதயநிதி ஸ்டாலினும் அண்ணாமலையும் அடிச்சுக்கிறாங்க. எப்படி அடிச்சுக்கிறாங்க? என் ஏரியாவுக்கு வாடா, என் ஏரியாவுக்கு வாடா
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
அப்படின்னு வடிவேலு பட காமெடி மாதிரி செம்மையாக அடிச்சுக்கிட்டாங்க. இவனுங்க ரெண்டு பேருமே ஒருத்தன் ஏரியா மாற்றி இன்னொருத்தன் ஏரியா போக வேண்டாம். எலெக்ஷன் டைமில் வீடு வீடாக போய் ஓட்டு கேட்கும் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் ஹிந்தியை கொண்டு வருவோன்னு எவன் சொல்கிறானோ அவன் தான் வீரன். தைரியம் இருந்தால் நீங்கள் எலெக்ஷன் டைமில் இதை சொல்லி பாருங்கள், நாங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் ஹிந்தியை கொண்டு வருவோன்னு யாராலும், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரு கட்சி கூட சரி பரவாயில்ல, எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எலெக்ஷன் டைமில் எவன் சொல்கிறான்னு பார்ப்போம்.
ஆக்சுவலி அவங்க டம்மி பாவா. எலெக்ஷன் முன்னாடி வரைக்கும் லென்த் லென்த்தாக டைலாக் பேசுவானுங்க. எலெக்ஷன் வந்ததுன்னு வைங்களேன், இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறவானுங்க.
அதே தான் இந்த தேசிய கல்விக் கொள்கை கல்விக் கொள்கைங்கிறாலே அந்த கொள்கை தான் என்ன? நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி, ஷார்ட்டாக நெப், என்இபின்னு சொல்லுவாங்க. இந்த நெப்பில் பல நல்ல விஷயங்கள் இருந்தாலும் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா மும்மொழி கொள்கை, அதாவது த்ரீ லாங்குவேஜ் பாலிசி.
அது என்ன ப்ரோ மும்மொழி கொள்கை?
இந்த நெப்பில் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வராங்க. அதாவது டென் ப்ளஸ் டூ அப்படிங்கிற எக்ஸிஸ்டிங் சிஸ்டத்தை மாற்றி five plus three plus three plus டூன்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வராங்க.
ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் எயித் ஸ்டாண்டர்டில் பப்ளிக் எக்ஸாமில் கொண்டு வராங்க. ஆனால் மெயினாக கொண்டு வர்றது மூணு லாங்குவேஜஸ் படிக்கணும் அப்படின்ட்டு. அந்த மூணு லாங்குவேஜஸ்லேயும் ரெண்டு லாங்குவேஜஸ் இந்தியன் லாங்குவேஜஸாக இருக்கணும். இதுதான் மெயின் கண்டிஷன். ஃபார் எக்ஸாம்பிள், உங்கள் பையனை ஸ்கூலில் போய் அட்மிஷன் கூப்பிட்டு போகிறீங்க, தாய்மொழியை தமிழ் எடுத்துட்டீங்க, இங்கிலீஷ் காமன் லாங்குவேஜ் இங்கிலீஷும் எடுத்துட்டீங்க. உங்களுக்கு இப்போ தெலுங்கு படிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், தெலுங்கு எடுத்துக்கலாம். ஆனால் ஃப்ரெஞ்ச் படிக்க முடியுமா? முடியாது. ஜெர்மன் முடியாது. ஜாப்பனீஸ் முடியவே முடியாது. ஏன்? ஆஸ் பர் the rule இந்த த்ரீ லாங்குவேஜஸ் பாலிசியில் நீங்கள் ரெண்டு இந்தியன் லாங்குவேஜஸ் படித்தாகணும், ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் தான் படிக்க முடியும். சரி, நீங்கள் கேட்கலாம், நான் மலையாளி, தமிழ்நாட்டில் வந்து செட்டில் ஆகிட்டேன், இப்போ என் புள்ள வந்து தமிழும் படிப்பான் மலையாளமும் படிப்பான், அதனால் எனக்கு பெனிஃபிட் தானேப்பா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுலேயும் ஒரு ட்ரிக் இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மலையாளி, இப்போ தமிழ்நாட்டில் வந்து செட்டில் ஆகிட்டீங்க. ஸோ நீங்கள் இங்கிலீஷ் லாங்குவேஜ் படிக்கப்பீங்க, நீங்கள் லோக்கல் லாங்குவேஜ் தமிழ் தெரியுன்றதுக்காக தமிழ் படிக்க சொல்கிறீங்க. நாங்கள் மலையாளம் பேசுகிறவங்க, அதனால் நாங்கள் மலையாளம் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. ஸ்கூலில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவன் என்ன சொல்லுவான்னா, இங்கே மலையாளம் சொல்லித்தரதுக்கு எங்கள் டீச்சர்ஸ் கிடையாது, எங்கள்கிட்ட இருக்கிறது வெறும் ஹிந்தி டீச்சர்ஸ் மட்டும்தான், நீங்கள் வேணும் ஹிந்தி எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன ஆகும்? சாய்ஸே இருக்காது, வேறு வழியே இல்லாமல் ஹிந்தி எடுத்து படிப்பீங்க. நீங்கள் என்ன வேணும்னு கேட்குறீங்களோ அதை தராமல் அவங்கக்கிட்ட இருக்கிறத கொடுக்குறான் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் திணிப்பு. அதனால தான் இதை ஹிந்தி திணிப்புன்னு சொல்லி சண்டை போட்டுட்ருக்கோம். இதை புரிகிற மாதிரி ஒரு எக்ஸாம்பிளை சொல்கிறேன். நம்ம லஞ்ச் சாப்பிடுவோம் இல்லையா, அப்போது ஒரு சாம்பார் சாதம் சாப்பிடுவோம், ஒரு ரசம் சாதம் சாப்பிடுவோம், டூ கோர்ஸ் மீல். இப்போ கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போடுது, குழந்தைங்களுக்குலாம் வந்து எனர்ஜி வேணும், சத்து வேணும், அதனால் டூ கோர்ஸ் மீல்ஸ் பதிலாக த்ரீ கோர்ஸ் மீல், அதாவது மூன்று விதமான உணவுகளை எடுத்துக்கணும்னு சொல்லுது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏற்கனவே நீங்கள் சாம்பார் சாப்பிட்றீங்க, ரசம் சாப்பிட்றீங்க, அதில் இந்தியாவில் இருக்க ஏதாவது ஒரு ஃபுட் எடுத்துக்கோங்க, ஆனால் அது நீங்கள் சாப்பிட்றது இந்தியன் ஃபுட்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் சொல்கிறீங்க, கர்நாடகாவில் இருக்க மாதிரி ராகி முத்து கொடுத்தா என் குழந்தைக்கு வந்து ரொம்ப நியூட்ரிஷன் இருக்கும், அது என் குழந்தைக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் கவர்மெண்ட் என்ன சொல்லுன்னா, என்கிட்ட கன்னடா குக்கு இல்லை, அதனால் உனக்கு ராகி முத்தை கொடுக்க முடியாது, என்கிட்ட இருக்கிற ஒரு நார்த் இந்தியன் குக்கு தான், சப்பாத்தி தான் அவன் ரெடி பண்ணி தருவான், அதனால் நீங்கள் சப்பாத்தி தான் சாப்பிட்டாகணும்னு அவங்கள்ட்ட சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? வேறு வழியே இல்லை, ஆல்ரெடி இந்த த்ரீ கோர்ஸ் மீல்ல சிஸ்டத்தை அடாப்ட் பண்ணிட்டீங்க. அப்போது உங்கள் குழந்தைக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நீங்கள் அந்த சப்பாத்தியை கொடுத்து தான் ஆகணும். அதுதான் திணிப்பு. இந்த திணிக்கிறதுனால என்ன ஆகும்? எக்ஸ்ட்ரா கேலரிஸ் வந்து அந்த குழந்தை எக்ஸ்ட்ரா வெயிட் போடலாம், ஏன் டயபெட்டிஸ் கூட வரலாம். ஆனால் ஒருவேளை உங்கள் குழந்தை ஒரு அத்லெட்டிக், ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் வச்சுக்கோங்களேன், அந்த எக்ஸ்ட்ரா கேலரினால அந்த குழந்தைக்கு எக்ஸ்ட்ரா நியூட்ரிஷன் கிடைக்கும், அது இன்னும் சூப்பராக விளையாட முடியும். ஸோ இங்கே யாருக்கு எது தேவையோ அவங்க அந்த ஃபுட்டை எடுத்துக்கலாம், தேவைப்படாதவங்க அந்த ஃபுட் தேவை கிடையாது. கரெக்டாக? அது மாதிரி ஒரு லாங்குவேஜ் வேணுங்கிறவன் அந்த எக்ஸ்ட்ரா லாங்குவேஜை எடுத்து படிச்சுக்குவான். தேவைப்படாதவன் மேலே இதுக்கு தேவையில்லாமல் அந்த லாங்குவேஜை படிக்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தணும். அப்போது அது திணிப்புன்னு தானே ஆகுது. அது மாதிரி ரெண்டு லாங்குவேஜ் படிக்கிறவன் தேவைப்பட்டால் மூணாவது லாங்குவேஜில் நாலாவது லாங்குவேஜ் கூட படிச்சுக்குவான். தேவைப்படாதவனுக்கு எதுக்கு எக்ஸ்ட்ரா இன்னொரு லாங்குவேஜ்? அது அவனை படிக்கிறதுக்கான அந்த லோடை எக்ஸ்ட்ராவாக தான் கூட்டுது. நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து அமெரிக்கா போனால் நீங்கள் தான் இங்கிலீஷ் பேசணும், அமெரிக்காக்காரன் தமிழில் பேச மாட்டான். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து டெல்லிக்கு போனால் நீங்கள் தான் ஹிந்தியில் பேசணும், டெல்லிக்காரன் தமிழில் பேச மாட்டான். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊருக்கு வேலை தேடி வந்திருக்க பானிபூரி விற்கிறவனுக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியுங்கிறனால தமிழ்நாட்டில் இருக்க நீங்கள் தான் ஹிந்தி படிக்கணும். இதில் எட்டாவது உலக அதிசயம் நல்லா கவனித்து கேளுங்க.
ம்.
அதாவது ஒரு கடைக்கு போய் தோ பிளேட் தேதோ பையா அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் நீங்கள் ஹிந்தி படிக்கணும். அப்படி தான் பொலிட்டிஷியன் சொல்கிறாங்க. பானிபூரி விற்கிறவனுக்கு தமிழ் தெரியாது, அதனால் நம்ம ஹிந்தி படிக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவன் தமிழ் படிக்க மாட்டான். உண்மையை சொன்னால் அவன் படிக்கவே மாட்டான். அதான் பிரச்சனை. நீங்கள் சொல்லுவீங்க, ப்ரோ நம்ம அவங்க லாங்குவேஜ் படிக்கிற மாதிரி அவங்களும் நம்ம லாங்குவேஜ் படிப்பாங்கள்ல, அப்போ இது பெனிஃபிட் தானே அப்படின்னு சொன்னீங்கன்னா, சரிங்க நம்ம ஹிந்தியே படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் படிக்கிறோம், இங்கிலீஷ் படிக்கிறோம், ஹிந்தி படிக்கிறோம், ஓகேவா? இப்போது நார்த் இந்தியாவில் ஏதோ ஒரு ஸ்டேட் எடுத்துக்கோங்களேன், let's say Uttar Pradesh எடுத்துக்கலாம். அவன் ஹிந்தி படிப்பான், இங்கிலீஷ் படிப்பான், தமிழ் படிப்பான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக படிக்க மாட்டான். அங்கே அவன் என்ன திரும்ப எடுத்துகிட்டு வருவான்? சமஸ்கிருதத்தை எடுத்துகிட்டு வருவான். ஏன் எடுத்துகிட்டு வருவான்? ஒரு உத்தரப்பிரதேஷ் ஸ்கூலில் ஒரு ஸ்கூலில் படிக்கிற பையன் தமிழ் படிக்கணும்னு சொல்லி கேட்டான்னா அவன் என்ன தெரியுமா சொல்லுவான்? என்கிட்ட தமிழ் டீச்சர்ஸ் இல்லை, என்கிட்ட சமஸ்கிருத டீச்சர்ஸ் இருக்குது, அதனால் நீங்கள் அதை படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அங்கேயும் சமஸ்கிருதத்தை மறைமுகமாக கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வரதான் ட்ரை பண்ணாங்க தவிர அவனுங்களுக்கு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடத்தெல்லாம் அங்கே நார்த் இந்தியாவில் கொண்டு போய் படிக்க வைக்கணுங்கிறதுல யாருக்கும் எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது.
ப்ரோ, ஏன் வந்து சமஸ்கிருதம் எடுத்துகிட்டு வரணும்னு அவங்க நினைக்கிறாங்க? அதனால இருந்து என்ன யூஸாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தோரா, நீங்கள் கேட்டது சூப்பர் கொஸ்டின். ஏன்னா சமஸ்கிருதத்தை எடுத்துகிட்டு வந்தால் தான் மனுஸ்மிருதிங்கிற ஒரு புக்கை உள்ளே கொண்டு வர முடியும்.
அது என்ன ப்ரோ மனுஸ்மிருதி?
மனுஸ்மிருதிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, நால்வர்ண கொள்கைன்னு ஒன்று இருக்குது இந்தியாவில். இன்றைக்கி வரைக்கும் டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்க விஷயம் அதுதான். அதாவது பிராமண, சத்திரியன், வைசியன், சூத்ரன், இந்த நாலுத்து தான் நம்மளை வந்து ஒரு டிவிஷனாக பிரித்து வச்சுருக்காங்க. இந்த நாலுத்துல தான் நம்ம எல்லோரும் அடங்கி இருப்போம்.
எவனோ ஒருத்தன் எப்பயோ எழுதுனதை நம்ம இந்த காலத்துலேயும் நம்ம இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கணுமா?
அதான் பிரச்சனையே. எவனோ எப்போ எழுதி வச்சுட்டு போனது நம்ம இன்னும் வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு தொங்கிக்கிட்டு கிடக்குறோம். அந்த மனுஸ்மிருதியில் இருக்கிற அந்த நால் வர்ண கொள்கையினால் என்ன பிரச்சனை? ஏன்னா ஆஸ் பர் the Manusmriti பிராமணன் தான் எல்லாத்தையும் விட உயர்ந்தவன், அவன் ராஜாவோடவும் மேலே. அதனால் இவங்க என்ன சொல்லுவானுங்க, நாங்கள் தான் பிராமணர்கள், நாங்கள் தான் கெத்தே, நீங்களாம் எங்களுக்கு அடங்கி இருக்கணும்.
அடேங்கப்பா.
நான் இந்த மனுஸ்மிருதியில் ஏகப்பட்ட ஏடாகுடங்கள் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பிராமணன் எந்த வீட்டுக்கு வேணால் போய் ஒரு பொண்ணை தொட்டாலும் அது நியாயமாக தீட்டு ஆகாது அப்படின்னா நான் சொல்றது புரிஞ்சுக்கோங்க, நான் மறைமுகமாக சொல்கிறேன்.
தெரியுது. ம்
அந்த மாதிரி ஏகப்பட்ட கோமாளித்தனங்கள் தான் அந்த மனுஸ்மிருதியில் இருக்குது. மனுஸ்மிருதி மட்டும் இல்லை, ஏகப்பட்ட அந்த கால சமஸ்கிருத புத்தகங்களில் எல்லாத்துலேயுமே பிராமணன் உயர்வாக எழுதி உயர்வாக பேசி தான் வந்திருக்கு.
ம்
ஸோ சான்ஸ்கிரிட் கொண்டு வரதுனால என்ன லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமஸ்கிருதத்து மூலமாக தான் பிராமணன் உயர்ந்தவங்கிறத அழுத்தம் திருத்தமாக அப்படியே கொண்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அதனால் அவங்களுக்கு லாபம்.
இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி தான் ஆயிரம் வருஷமாக பிராமணன் மட்டும்தான் படிக்கணும், மற்ற யாரும் படிக்கக்கூடாதுன்றதில் கரெக்டாக இருந்தானுங்க. மற்றவங்களும் படித்து மேலே வர முடியல. இவங்களே ஃபுல்லாக படித்து படித்து மேலே வந்துட்டு நீ தான் தான் பெரிய புத்திசாலி அறிவாளிங்கிற மாதிரி ஒரு இல்லூஷனை காட்டுறானுங்க. ஆனால் இப்போ எல்லாரும் படிச்சுட்டு மேலே வர்றதுனால இவங்களுக்கு என்ன பிரச்சனை, இவங்களால முன்ன மாதிரி ஆட முடியல. ஸோ திரும்ப பழைய டெக்னிக்கை கொண்டு வா. தமிழ்நாடு பிரச்சனை பண்ணுற இந்த நெப்பை கொண்டு வந்தது யாருன்னு பார்த்தோன்னா எஸ்ஆர் சுப்பிரமணியன், கஸ்தூரி ரங்கன்னு ரெண்டு தமிழர்கள் தான். ஆனால் அந்த தமிழர்கள் ரெண்டு பேருமே எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்கன்னு நீங்களே செக் பண்ணி பாருங்கள், நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும். இதுதான் இந்த த்ரீ லாங்குவேஜ் ஃபார்முலாவோட ஒரு கணக்கு. இன்னொரு கணக்கு என்னன்னா, இந்த சமஸ்கிருதத்தை கொண்டு வரது மூலமாக இந்தியாவை இந்துத்துவ நாடாகிறது தான் பிஜேபியோட இன்னொரு அஜெண்டா. அப்படி இந்துத்துவ நாடாயிடுச்சுன்னா இப்போ ஆள்ற மாதிரி இன்னொரு ஆயிரம் வருஷத்துக்கு ஆளலாம். அதாவது மக்களை சூத்ரன், வைசியன், சத்திரியன்னு சொல்லி ஒரு மாதிரி கீழ்நிலையிலே வச்சுக்கிட்டு இவனுங்க மட்டும் மேலே இருந்துக்கிட்டு நாங்கள் தான் கெத்து, நாங்கள் தான் பெருசுன்னு சொல்லி ரெண்டாயிரம் வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அதையே திரும்ப பண்ண ட்ரை பண்ணுவானுங்க. ஏன்னா ஆயிரம் வருஷமாக இவனுக்கு இதுதான் பண்ணிட்டு இருந்தானுங்க. நடுவில் பிரிட்டிஷ்காரன் தான் உள்ளே வந்து குழப்பிட்டான். பிரிட்டிஷ்காரரான மெக்காலே அப்படிங்கிறவர் தான் இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்க இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டத்தை கொண்டு வந்தவர். அவர் தான் கல்விங்கிறது எல்லாருக்கும் சமமாக கிடைக்கணும் அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஒரு ஈக்குவலான ஒரு எஜுகேஷன் சிஸ்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் அந்த கல்வி முறையும் இங்கிலீஷ்காரனுக்கு கிளர்க் வேலை பார்க்கறதுக்கான கல்வி முறைன்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. அந்த பிரச்சனையை யார் பண்ணான்னு நல்லா யோசிச்சு பாருங்க. பிராமின்ஸ் தான் அறிவாளிங்க, புத்திசாலிங்கன்னு சொல்லி மது குடித்த வாந்திங்க நிறைய சுற்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலை நிறைய யோசிச்சு பாருங்க. இன்றைக்கி எந்த துறையிலையுமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்க எந்த ஜாதிக்காரங்க, இந்த ஜாதிக்காரங்க, இந்த மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்லாம் கிடையாது. எல்லா மதம் எல்லா ஜாதியை சேர்ந்தவங்களும் எல்லாருக்கிட்டேயுமே டேலண்ட் இருக்குது. இந்த ஜாதியில் பிறந்தாதான் நான் டேலண்டடாக இருப்பேன்லாம் எதுவுமே கிடையாது. இது இவங்களா கொண்டு வந்தது. உலகம் பூரா எத்தனையோ விதமான மக்கள் இருக்காங்க. எவன்கிட்ட திறமை இருக்கோ அவன் கண்டிப்பாக மேலே வருவான். அதுக்கு ஜாதி, மதம், மொழி இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. சும்மா எழுபத்தஞ்சு வருஷம் மட்டும் படித்து நம்ம மேலே வந்ததுக்கே இவனுங்க இந்த உதர் உதறானுங்க. கடந்த ஆயிரம் வருஷமாக இவங்க நம்ம கீழே வச்சுட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா? அதாவது நம்ம எல்லாரையுமே பிராமணனை தவிர்த்து நான் பிராமின்ஸ், அதாவது நம்ம கல்வியை மறுக்கப்பட்ட அத்தனை பேருமே படித்து மேலே வந்திருந்தேன்னா இவங்க நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தான் அதுக்கு பயந்துக்கிட்டு தான் இவனுங்க இப்போ இந்த த்ரீ லாங்குவேஜ் ஃபார்ம்லாங்கிறதையே எடுத்துகிட்டு வரானுங்க. சரிப்பா, ஹிந்தியை கொண்டாடுறதுக்கு சமஸ்கிருதம் கொண்டாடுறதுக்கு தான் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறீங்க. இதில் வேறு கணக்கே இல்லையா? இருக்குது. ஹிந்திங்கிற ஒன்று தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ளப்பட்டா தமிழ்நாட்டு மக்களால் ஹிந்தி புரிஞ்சிக்க முடியும்னா நம்ம ஜி மாதிரி நார்த் இந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவர்களுடைய பேச்சையும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அவங்களால நம்ம ஈஸியாக கன்வின்ஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறாங்க. உதாரணத்துக்கு நம்ம ஜியே எடுத்துக்கோங்களேன். அவர் பேசுகிற பேச்சிலலாம் அப்படியே நம்ம மயங்கி அவருக்கு ஓட்டு போட்டுறோன்னு ஒரு கும்பல் நம்புது.
நம்புது, நம்பிட்டோம், பரவாயில்ல, நம்புறதுனால என்ன இருக்குது? இதை யோசிக்கிற திராவிட கட்சிகள் என்ன நினைக்குதுன்னா, ஒருவேளை தமிழ்நாடு ஹிந்தி தெரிஞ்சு தேசிய கட்சிகளை உள்ளே வந்துடக்கூடாதுன்னு நினச்சி தான் அவங்க இந்தியை உள்ளே வரவிடாமல் தடுக்கிறாங்க. இது இன்னொரு காரணம். ஏன்னா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுக்கு அப்புறமா தமிழ்நாட்டில் இன்னைக்கு வரைக்கும் தேசிய கட்சிகளால் ஆட்சியை பிடிக்க முடியல. சரி, இன்னொரு விஷயம், ஹிந்தி படிக்கிறதால என்ன நன்மை நமக்கு? ஹிந்தி தெரியாமலே நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டு ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற indexes like health care, education, revenue, infrastructure நீங்கள் எது எடுத்தாலுமே டாப் த்ரீல இருக்குது. அது ஏன் ஹிந்தி தெரிஞ்சால் எல்லா ஸ்டேட்டும் பண்ணலை? ஹிந்தி தெரியாமலே நம்மளோட ஸ்டேட்டு நல்ல முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. அப்போ எதுக்கு ஹிந்திங்கிற தேவையில்லாத ஆணி? அதை எப்படியாச்சும் நம்ம மேலே திணிக்கணுங்கிறதுக்காக இவங்க பண்ணுற பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனைகளை பண்ணுறானுங்க.
ப்ரோ, என்னோட ஒப்பீனியன் ஒன்று சொல்லவா?
சொல்லுங்கள்.
எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போது கண்ட்ரீஸ் லைக் சைனா எடுத்துக்கோங்களேன், ரஷ்யா, ஜப்பான், எந்த கண்ட்ரி எடுத்தாலுமே எல்லா கண்ட்ரிலையுமே ஒரு லாங்குவேஜ் தான் ஸ்டாண்டர்டாக இருக்குது. அந்த மாதிரி மேபி நம்ம ஊர்லேயும் ஸ்டாண்டர்டாக ஒரே லாங்குவேஜ் ஒரு கண்ட்ரிக்கு இருக்கட்டும்னு அவங்க ட்ரை பண்ணலாம்.
சரி,
சரியா? ஆனால் இவங்க எதில் கை வச்சா பிரச்சனையோ அதையே திரும்ப திரும்ப இந்த பிஜேபி பண்ணி பண்ணி மாட்டிக்கிறாங்க. வேறு எதுவுமே கிடையாது.
ஒரு சின்ன திருத்தம், அது பிஜேபி மட்டும் இல்லை, காங்கிரஸும் அதான் பண்ணுச்சு.
ம்
எல்லாரும் எல்லாருக்கும் இருக்க தவறான ஒரு எண்ணம் என்னன்னா, இது இந்திய உள்ள திணிக்கிறது பிஜேபி, இந்திய உள்ள கொண்டு வரது பிஜேபி கிடையாது, காங்கிரஸும் கிடையாது, நார்த் இந்தியன் பார்ட்டிஸ், அது நேஷனல் பார்ட்டிஸ் தான் இந்த வேலையை பண்ணுது.
ம்
ஏன்னா ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்தப்பெல்லாம் பிஜேபின்னு ஒரு கட்சியே கிடையாது. இப்போ பிஜேபி ஆட்சியில் இருக்கிறதுனால பிஜேபி இப்படி பண்ணுற மாதிரி நமக்கு தோணுது. ஆனால் பிஜேபி மட்டும் தான் இந்தி இது இந்தியை திணிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாலும் இது நடக்கும்.
ம் நியூஸ் பார்த்தீங்களா ப்ரோ நீங்கள்? ரீசெண்டாக திருச்சி ஏர்போர்ட்டில் வந்து ஒரு நார்த் இந்தியன்
எனக்கு நீ பேசுறது புரியல, சொல்லு.
Okay, fine, yeah, fine करो.
fine கட்டுறேன். ஏன் வெயிட் வெயிட்,
से बात करो, उससे बात करो,
Okay, no problem, no fine.
தமிழ் என்னத்துக்கு வண்டி லாக் பண்ண?
यहाँ क्यों आ रहे हो? तमिल से बात करो सामने, चश्मा चश्मा उससे बात,
ஆ? நீ- நீ சொல்றது புரியல. ஒன்னு இங்கிலீஷ்ல பேசு. டெல் இங்கிலீஷ் ஆர் தமிழ். எனக்கு ஹிந்தி தெரியாது.
इंग्लिश इंग्लिश
திருச்சி ஏர்போர்ட்ல நீங்க நடக்கிற கூத்து, ஆ, தமிழ் தெரியாதுன்னா ஏன் வே- இங்- இங்கிலீஷ் பேசு.
Hindi, only Hindi.
Only ஹிந்தினா எனக்கு.
வந்து டிக்கெட்டிங் போடுற இடத்துல இருக்காரு. ஸோ என்ன நடந்ததுன்னு தெரியல, உள்ளுக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் நமக்கு தெரியல. பட் நியூஸில் வந்த விஷயத்த நான் சொல்கிறேன். நம்ம ஆள் பார்க்கிங் போட்டுட்டு உள்ளே வந்து கொஷின் கேட்குறாரு தமிழில். அவர் ஒன்று இங்கிலீஷில் நமக்கு பதில் சொல்லணும், இல்லை தமிழில் பதில் சொல்லணும். அவர் வந்து ஹிந்தியில் ரிப்ளை பண்ணுறாரு. ஆக்சுவலி இவர் திரும்ப திரும்ப கேட்குறாரு, talk to me in English, இல்லை தமிழில் பேசுன்னு சொல்கிறாரு. ஆனால் வந்து இது ரெண்டுத்துலேயுமே பேசாமல் அவன் பாட்டுக்கு ஹிந்தியில் பைத்தியமாக பேசிகிட்டே இருக்கான். இவர் கேட்குறாரு, இந்த எனக்கு வந்து நான் போகணும், எனக்கு டிக்கெட் கொடு, நான் வெளியே போகணும்னா. அப்போது இப்போது நம்ம இருக்கிறது தமிழ்நாடு. இப்போ நீங்கள் தான் வெளியிருந்து வந்து எங்களோட ஸ்டேட்டில் நீங்கள் வேலை செய்கிறீங்க. அப்போ நீங்கள் தானே எங்களோட லாங்குவேஜ் கற்றுக்கணும், நாங்கள் ஏன் உங்கள் லாங்குவேஜை கற்றுக்கணும்? இப்போது நாங்கள் உங்கள் ஸ்டேட்டுக்கு வரோம்னா அஃப்கோர்ஸ் நான் ஹிந்தி கற்றுக்கிட்டு தான் ஆகணும். நாங்கள் வாழ போகிறேன் இல்லை ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னா நான் பேசுகிறதுக்கு அங்கே கற்றுக்கிட்டு தானே ஆகணும். பட் நீங்கள் வரும்போது நீங்கள் தானே கற்றுக்கணும், நாங்கள் ஏன் கற்றுக்கணும்? சரி, அதெல்லாம் விட்டுருங்கப்பா. இப்போ இருக்கிற கரண்ட் சுச்சுவேஷனில் நம்ம நம்மளோட ஸ்டேட் வந்து நல்ல ஐ மீன் எவால்வ் ஆகிட்டு இருக்கோம் நம்ம.
ம்
நீங்கள் இன்னமும் படுமோசமாக அதே இடத்துல தான் இருக்கீங்க. அப்போது யார் எதை கற்றுக்கணும்? நாங்கள் கற்றுக்கிட்டு என்ன கிழிக்க போகிறோம்?
ஆனால் இந்த ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு இருக்கிறதுல இருக்க ஒரு டார்க் சைடு என்னென்னா, இப்போ ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறவங்க அவங்களுக்கு ஸ்கூல்லேயே ஹிந்தி சொல்லித் தரப்படலாம். இல்லை அவங்களால படிக்க முடியல, ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க வந்து ஹிந்தி பிரச்சார் சபாலையோ இல்லை ஒரு டியூஷன்லேயோ எங்கேயோ ஒரு ப்ரைவேட் டியூஷன் எடுத்து ஹிந்தி படிச்சுக்கலாம். ஆனால் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்க பையன் அவன் ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்பட்டால் அவன் எங்கே போய் படிப்பான்? எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் ஹிந்தி எதிர்ப்பு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. உண்மைதான், ஹிந்தி பிரச்சார் சபா, நான் கூட ஹிந்தி பிரச்சார் சபாவில் ஹிந்தி படித்தவன் தான். ஆனால் நீங்கள் ஹிந்தி பிரச்சார் சபாவில் போய் படிக்கணும்னா கூட அங்கே நீங்கள் ஃபீஸ் கட்டணும், பணம் கட்டி தான் படிச்சாகணும். அப்போது ஒரு ஏழையாக இருக்கக்கூடிய ஒரு மாணவன் தான் ஹிந்தி படிக்கணும்னு நினச்சா அவன் எங்கே போய் படிப்பான்? அவனுக்கு ஆப்ஷன்ஸே இங்கே கிடையாது. அதுதான் பிரச்சனை. அப்போது ஹிந்தி கொண்டு வரணும்னு நினைக்கிற இந்த ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி ஏழை மாணவர்கள், குறிப்பாக அரசாங்க பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஹிந்தி பிரச்சார சபாவில் படித்தாங்க, ஹிந்தி படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபீஸ் கிடையாது, இலவசம் நீங்கள் அறிவிக்கணும். அதையும் அறிவிக்க மாட்டீங்க. ஏன்னா இங்கே ஹிந்தியை சொல்லித்தரணுங்கிறது நோக்கம் கிடையாது. அதை வலுக்கட்டாயமாக திணிச்சு எல்லார் கையிலும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எண்ணம் தான் இருக்குது. உண்மையிலேயே உங்களால் ஹிந்தி சொல்லித்தரணும், மக்கள் கற்றுக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் இதுக்கு அரசாங்கம் பல வழிமுறைகளை கொண்டு வந்து பெட்டராக பண்ணலாம். ஆனால் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இங்கே சில பைத்தியங்கள் என்ன வளருதுன்னா, தமிழ்நாட்டில் மூணாம் கிளாஸில் போய் நான் உக்காந்தேன், மூணாம் கிளாஸ் குழந்தைக்கு தமிழ் தெரில தமிழ் தெரிலன்னு. ஏப்பா சாமி, நீ முதல்ல போய் சிபிஎஸ்சியில் படிக்கிற பத்தாம் கிளாஸ் பையனை போய் கேட்டு பாருங்க ஹிந்தி வருதான்னு. எனக்கு தெரிஞ்ச பல குழந்தைங்க சிபிஎஸ்சி எடுத்துட்டு ஹிந்தின்னு ஒன்று வச்சு அதில் பாஸ் பண்ண முடியாம, பாஸ் பண்ணுறதுக்கு முப்பத்தஞ்சு மார்க் எடுக்க முடியாமல் திணறாங்க. அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. நீங்கள் எம்எல்ஏவோ எம்பியாவோ ஆகணுன்னா உங்களுக்கு லோக்கல் லாங்குவேஜ் கண்டிப்பாக தெரியணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் கர்நாடகாவில் போய் எம்எல்ஏவாக நிற்கணுன்னாலோ எம்பியாக நிற்கணுனாலோ கர்நாடகா லோக்கல் லாங்குவேஜ் என்ன, கன்னடம் தெரியணும். நான் வந்து மகாராஷ்டிராவில் போகிறேன், அங்கே எம்எல்ஏவோ எம்பியாவோ ஆகணுன்னா எனக்கு அந்த லோக்கல் லாங்குவேஜான மராட்டி தெரியணும். கேரளாவில் எம்எல்ஏ எம்பி ஆகணுன்னா எனக்கு மலையாளம் தெரிஞ்சிருக்கணும். அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் ரூலாக நீங்கள் எலெக்ஷன் சிஸ்டத்தில் கொண்டு வாங்க. ஆனால் நீங்கள் மினிஸ்டர் ஆகணும்னா, எஸ்பெஷலி ப்ரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி மூணு லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நீங்கள் என்டையர் இந்தியாவுக்கு மினிஸ்டராக இருக்கிறீங்க, யூனியன் மினிஸ்டராக இருக்கீங்க, என்டையர் இந்தியாவுக்கு நீங்கள் ப்ரைம் மினிஸ்டராக இருக்கிறீங்க. அப்படின்னா நீங்கள் இருபத்தி மூணு லாங்குவேஜும் படிச்சுட்டு வாங்க. கேரளாவில் போனால் மலையாளம் பேசுங்க, நார்த் இந்தியா போனால் ஹிந்தியில் பேசுங்க, தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழில் பேசுங்க. உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்லேட்டர் தேவை கிடையாது. இருபத்தி மூணு லாங்குவேஜ் படித்தவன் மட்டும்தான் இந்தியாவுக்கு பிரைம் மினிஸ்டராக ஆகணும்னு சொல்லி ரூல் போடுங்க. ஏண்டா உங்களுக்கு ஒரு ரூல் எங்களுக்கு ஒரு ரூலா? நீங்கள் இஷ்டப்பட்ட மூணு ஒரு குழந்தைகிட்ட போய் மூணு லாங்குவேஜ் படின்னு சொன்னால் அது எவ்வளோ கஷ்டப்பட்டு படி, உங்களுக்கு ஒரு அறிவு இருக்க வேண்டாம். ரெண்டு லாங்குவேஜ் படிக்கிறதுக்கு குழந்தைங்க கஷ்டப்படுதுங்க, பேரண்ட்ஸ்லாம் கண்ணீர் விடாத க குறையாக இருக்குது. இதில் மூணு லாங்குவேஜ் படிக்கணுமா? எவன் விட்டு பிள்ளை எவனோ இதை படிச்சுட்டு போனாங்கிறது உங்களுக்கு புத்தி. நீ இவ்வளோ ரூல் கொண்டு வரீங்கல்ல, அப்போ நீங்கள் அதை பண்ணுங்க முதல்ல.
அதுதான் ப்ரோ ரைட்டும் கூட. லாஜிக்கலி பாருங்க, கோடிக்கணக்கில் இருக்கிற மக்களை வந்து நீங்கள் படிங்க நீங்கள் படிங்கன்னு உயிர் எடுக்காம, நீ ப்ரோ இவனுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மூணே மூணு விஷயம்தான். ஒன்று ஹிந்தி எதிர்ப்பு, அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவானுங்க. அடுத்து சாமியை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவானுங்க. அதுவும் இல்லைன்னா இருக்கே இருக்கே நம்ம கோமாதா, அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவானுங்க. நீ ஒருத்தன் படிச்சிருந்தனா நீ எங்கள் ஸ்டேட்டுக்குள்ளே வரும்போது நாங்கள் உங்கள் கூட கனெக்ட் ஆயிருப்போம், கரெக்டா?
ஆமாம், உண்மைதானே.
அதை விட்டுட்டு நீ ஹிந்தி படி ஹிந்தி படின்னா நீ சொல்ல சொல்ல உன் மேலே காண்டு தான் வந்து.
அதாவது நீ பேசு நான் எனக்கு புரியும்னு நான் ஹிந்தி படிக்க சொல்றதுக்கு பதிலாக நான் பேசு உனக்கு புரியும், நீ பேசணும் நீ தமிழ் படி. உன்னை யார் வேணான்னா தமிழில் பேசு. நீ தமிழ்நாட்டில் தமிழில் பேசுனா நான் வேண்டாம் சார் தமிழில் பேசாத ஹிந்தியிலே பார்த்துக்கிறோன்னா சொல்ல போகிறோம். இவர் வந்து பிரைம் மினிஸ்டர் அங்கே இருப்பாங்களா, ப்ளஸ் மினிஸ்டராக இருப்பாங்களா, இவங்க இஷ்டத்துக்கு ரூலை போட்டு போவாங்களா? கடைசியில் உட்காந்து எவன் கஷ்டப்படுறது? அது குழந்தைங்க சார். அதெல்லாம் மூணு லாங்குவேஜ் படிக்கிறதுனா ஈஸி கிடையாது, லோடு. அவனுக்கு சாய்ஸ் இருக்கட்டும், அவன் படிக்கிறதுனா படிச்சுக்கிட்டோம், அவனோட தனிப்பட்ட சாய்ஸாக இருந்துட்டு போகுது. நீங்கள் ஏன் கொண்டு போய் குழந்தைகளை படுத்துறீங்க? முதல்ல நீங்கள் செய்யுங்க அதை. First you lead by example. நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு ஒன்று பண்ணிட்டு போயிடுவீங்க, நாளைக்கு வர குழந்தைங்களாம் கஷ்டப்படுங்க. அப்படி தானே சொல்ல வரீங்க? இதெல்லாம் பொதுவாக மக்களுக்கு தெரிஞ்ச கணக்கு. ஆனால் இப்போது இன்றைக்கி இந்த பிரச்சனையை கொண்டு வரதுக்கான மிக முக்கியமான கணக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான தேர்தல் கணக்கு. அந்த அரசியல் கணக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, நடிகர் விஜய் அரசியலில் உள்ளே வர்றாரு. அவர் இன்னும் புலியா எலியான்னு இன்னும் தெரில. அவர் ஃபஸ்ட்டு ஒரு எலெக்ஷன் அட்டன் பண்ணி அதுக்கப்புறம் அவருக்கு வர ஓட்டுகளை வச்சு தான் நம்ம கால்குலேட்டே பண்ண முடியும். அவருக்கு விழுற ஓட்டை வச்சு தான் அவரோட செல்வாக்கு என்னன்னு தெரிய வரும். அதுக்கு முன்னாடியே அவர் வந்ததும் சீமானுக்கு ப்ரெஷர் ஆகுது. விஜயை கவுண்டர் அட்டாக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு விஜய் கொண்டு வந்த பெரியார் கொள்கையை எதிர்க்கிறேன்னு இவர் பெரியாரை எதிர்த்து கண்டபடிக்கு பேசுகிறாரு. ஏன் இத்தனை வருஷமாக அரசியல் இருக்க சீமானுக்கு பெரியார் யார், அவர் என்ன பேசுனான்னு தெரியாதா? அதை நான் சொல்லி வச்ச மாதிரி விஜய் வந்த அப்புறம் தான் பெரியார்னு ஒருத்தர் இருக்கிறதே அவர் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சான். ஆனால் சீமான் பெரியார் எதிர்த்து பேசுறதுனால யாருக்கு பிரச்சனை? பிஜேபிக்கு. ஏன் இத்தனை வருஷமாக பெரியாரை எதிர்த்து பேசுறது பிஜேபி தான். இப்போது அது சீமான் பேசிட்டாருன்னா பிஜேபிக்கு பேசுறதுக்கு கையில் எதுவும் கிடையாது. ஸோ அவங்க பழைய கிழிஞ்ச துணியான ஹிந்தியை திரும்ப எடுத்துக்கிட்டு மறுபடியும் சண்டைக்கு வராங்கோ. இதுதான் பிரச்சனை. இதில் இன்னொரு ஆங்கிள் என்னென்னா, பிஜேபியோட தமிழ்நாடு தலைவர் அண்ணாமலையோட பிரச்சனை. அவர் தலையில் ஏற்கனவே தமிழிசை சவுந்தரராஜன் கத்தி தொங்கிட்டு இருக்கு. அவங்க ஏற்கனவே தமிழ்நாடு பிஜேபி தலைவர் பதவி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அண்ணாமலையை எப்போ வேணாலும் பதவி விட்டு தூக்கலாங்கிறதான் நிலைமை.
இதை புரிஞ்சுக்கிட்ட அண்ணாமலை ஒன்றுத்துக்கும் உதவாத ஒரு கார்ட்டூனை வச்சு விகடன்ற ஒரு பெரிய பத்திரிக்கையோட வெப்சைட்டை க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு தான் எவ்வளோ பெரிய பவர் தெரியுமான்னு காட்டுறதுக்காக ஏதோ ஒன்று பண்ண போக அது பேக் ஃபயர் ஆகி அவர் பெரிய பிரச்சனையாகுது. அது தெரிஞ்சுக்கிட்ட அண்ணாமலை வழக்கம் போல் பழைய பாட்டு திரும்ப பாட ஆரம்பிச்சிட்டாரு. ஹிந்தி ஹிந்தி ஹிந்தி. தமிழ்நாட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. ஏன் என்டையர் இந்தியாவில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குது. பெண்களோட பாலியல் விவகாரம், விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஹிந்தி தான் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயமாடா? இருக்கிற பிரச்சனைலாம் விட்டுட்டு இதில் உட்காந்து தொங்கிட்டு கிடக்குறீங்க.
ப்ரோ, இவனுங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மூணே மூணு விஷயந்தான். ஒன்று ஹிந்தி எதிர்ப்பு, அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவானுங்க. அடுத்து சாமியை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவானுங்க. அதுவும் இல்லைன்னா இருக்கே இருக்கே நம்ம கோமாதா, அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுவானுங்க.
இப்படி ஹிந்தி எதிர்ப்பை மறுபடியும் கொண்டு வரதுனால டிஎம்கே எதிர்த்து சண்டை போடுறதுனால டிஎம்கேக்கு அடுத்து தமிழ்நாட்டில் தான் பிஜேபி தான் பெரிய பார்ட்டியாக காமிச்சிக்கலாம், அதனால டெல்லியில் இருக்கவங்க கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கிக்கலாங்கிறது தான் அண்ணாமலையோட எண்ணம். அதுக்கு தான் அவர் இந்த கோல்மால்லாம் பண்ணுறாரு, வேற எதுவும் கிடையாது. இதெல்லாம் டிஎம்கேக்கும் தெரியாமல் இல்லை. அவங்களும் அடுத்த எலெக்ஷனில் ஜெயிக்கணும்னா ஒரு சென்சிட்டிவான விஷயம் தேவைப்படுது. ஏற்கனவே ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை மையமாக வச்சு பராசக்தின்னு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க. ஏன்னா எலெக்ஷன் டைமில் கரெக்டாக இதெல்லாம் அப்படியே கொண்டு வந்துட்டால் மக்கள் மனசை மாற்றிடலாங்கிறது அவங்களுடைய எண்ணம். அதுக்கேற்ற மாதிரி பிஜேபி இதை பற்றி பேச பிஜேபி அடிக்கிறது ஈஸி. ஏடிஎம்கே விஜய்னு வரும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அவங்கள ஹேண்டில் பண்ணுறதுக்கு. பிஜேபியை மெயின் பிரச்சனையாக நம்ம காமிச்சிட்டோன்னா நமக்கு நிறைய ஓட்டுகள் விழும் அப்படிங்கிறது தான் டிஎம்கேயோட கணக்கு. அதனால் நடிகர் விஜயே சொன்ன மாதிரி இதுக்கு ரெண்டுமே பேசி வச்சுட்டு தான் விளையாடிக்கிட்டு இருக்குங்க. இது பேசி வச்சு விளையாடுறதுனால என்ன நன்மைனா டிஎம்கேக்கு மக்கள் எதிர்ப்பை குறைச்சி திரும்ப ஜெயிச்சிடலாங்கிறது ஒரு கணக்கு. பிஜேபிக்கு இருக்கிற எல்லா கட்சிகளும் ஓவர்டேக் பண்ணி மெயின் ஆப்போசிஷன் பார்ட்டி ஆயிடலாங்கிறது ரெண்டாவது கணக்கு. இந்த எலெக்ஷன் ட்ராமாவில் டிஎம்கேக்கு சப்போர்ட்டாக நடந்துக்கிற ஒரு ஸ்லீப்பர் செல் தான் நம்ம அண்ணாமலை. தமிழ்நாட்டில் ஹிந்தியை பற்றி பேசினா ஓட்டு விழாதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருப்பாருன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்பலாம், தப்பு இல்லை. ஆனாலும் எங்களை பைத்தியக்காரன்னு இன்னும் நினச்சினே இருக்கீங்களா?
எக்ஸாக்ட்லி ப்ரோ, இதுதான் என் பாயிண்ட்டு கூட. நான் உங்கள்கிட்டயும் சொல்லியிருக்கேன். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும்? எனக்கு என்னமோ இந்த டிஎம்கேவும் பிஜேபியும் பேசி வச்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மீன்ஸ் அண்ணாமலை கண்டிப்பாக டிஎம்கேவோட சப்போர்ட்டராக தான் இருக்கணும். அதாவது சைலண்ட்டாக உள்ளுக்குள்ளே, ஏண்டா தமிழ்நாட்டில் ஹிந்தின்னு எடுத்தாலே அடிப்போன்னு தெரியுது, அப்போ நீ திரும்ப திரும்ப ஹிந்தி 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 நீ அந்த சுருட்டு முடி ஒரு அக்கா இருந்தாங்களே, அவங்க தமிழிசை, அவங்க டீசெண்டானவங்க.
கண்டிப்பாக எனக்கு அப்படி தான் தோணுது. தமிழிசை அவங்க கொஞ்சம் டீசெண்டாக பண்ணுவாங்க. அவங்க ஹிந்தி ஐ மீன் அவங்க ஹிந்தியை பெருசாக உள்ளே எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, நைஸாக பாலிடிக்ஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க.
எஸ், அவங்க எஸ் அவங்க தாமரை மலர்ந்தே தீரும் தான் சொல்லுவாங்களே தவிர அதுக்கு நம்ம ரிப்ளை கொடுத்துட்டு நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம். அவங்க ஹிந்தியை கையே வைக்கவே மாட்டாங்க.
கரெக்ட்.
ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு வச்சுங்களா, especially Annamalai being I I P S officer, கண்டிப்பாக இது பிளான்டாக தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். வேணும்னு பிஜேபி உள்ளே வரக்கூடாதுன்னு தான் இன்டர்னலாக உள்ளுக்குள்ளவே இது ஒரு சைலண்ட் பாலிடிக்ஸ் நடக்குது. இது எத்தனை பேர்னால உணர முடியுதுன்னு எனக்கு தெரியல.
அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் டிஎம்கேயோட ஸ்லீப்பர் செல் தான் அண்ணாமலை.
ஹண்ட்ரட் பர்சன்ட் டவுட்டே இல்லை.
இந்த ஹிந்தி மொழியை மையமாக வச்சு இந்திய அரசியல்லையும் தமிழ்நாடு அரசியல்லையும் பல விதமான கணக்குகள் நடக்குது. இதை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க மக்களே. ஏன்னா இது புரிஞ்சிக்காம ஒரு கும்பல் அநியாயத்துக்கு இந்தியை சப்போர்ட் பண்ணுது, இல்லைன்னா அநியாயத்துக்கு இந்தியை எதிர்க்குது. ஹிந்தியை திணிக்கிறது தான் தப்புன்னு சொல்கிறோமே தவிர நம்ம ஹிந்தியை எதிர்க்கிறதுல எந்த உடன்பாடும் இல்லை. எந்த ஒரு லாங்குவேஜுக்குமே அதுக்குண்டான மரியாதையை நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு நார்த் இந்தியனை வடக்கன்னு கூப்பிட்றதும் ஒரு சவுத் இந்தியனை மதராசின்னு கூப்பிட்றதும் ரொம்ப தப்பு. நம்ம எல்லாருமே ஒரே நாட்டை சேர்ந்தவர்கள், நம்ம எல்லாருமே இந்தியன்ஸுங்கிறத தயவுசெய்து மறந்துடாதீங்க. அந்த உணர்வோட நடக்கிற அரசியலை பு புரிஞ்சுக்கிட்டு ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடந்தால் கூட நாலேஜபிள் சென்னைன்னு பேர் வாங்கினவங்க தான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள். அதே மாதிரி அரசியலையும் ஒரு தெளிவான பார்வையோடு நீங்கள் அப்ரோச் பண்ணிங்கன்னா அது இந்த மாதிரி கட்சிகளுக்கு நல்ல பதிலடியாக இருக்குங்கிறது தான் எங்களோட கருத்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் the critic Vijay மற்றும் என்னுடன் Dora. பாய்.
பாய்.